சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சிவத்தொண்டுக்கே தங்களை அர்ப்பணிச்சு கொண்டவங்க அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வரலாறு நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வரலாறா அதிபத்த நாயனார் வரலாறு பார்க்க போறோம். அறுபத்தி மூணு நாயன்மார்களை நாம எல்லா சிவன் கோயில்லையும் நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுல நம்ம முதல் நாயன்மாரா அதிபத்தரை எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம ஆல்பபெட்ஸ் பிரகாரம் ஆ எழுத்துலேருந்து லைனா வந்தோம்னா அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாறு சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். நம்ம ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரு நாயன்மார்களோட வரலாறு நாம பார்க்கலாம். இந்த குடுப்பனையை கொடுத்த நம்ம அப்பா ஈசன் பாதத்திலேயே அறுபத்தி மூணு நாயன்மார்களை வரலாறை ஒப்படைக்கிறோம். அதிபத்த நாயனார் அப்படின்னா அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். சோழ நாட்டுல நாகப்பட்டினம் கடற்கரைக்கு பக்கத்துல திருநுளைப்பாடி அப்படிங்கிற இடத்துல மீன் பிடிச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்கள பரதவ இன மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரதவ இன மக்களுக்கு தலைவரா அதிபத்த நாயனாரு வாழ்ந்து வராரு. அவரு அவர் சின்ன வயதுல இருந்தே சிவபெருமான் மேல அதீத பக்தியா இருந்தாரு. அவர் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சிவனை நினைச்சுதான் செய்வாரு. அவரு கடல்ல மீன்பிடி தொழில் செய்யறதுனால அவர் தினம் தினம் கடலுக்கு போகும்போது மீன் பிடிப்பாரு. ஃபர்ஸ்ட் அவர் வலையில பிடிக்கிற மீனுல முதல் மீனை சிவனுக்கு அர்ப்பணிச்சிருவாரு. அந்த மீனை எடுத்து மறுபடியும் கடல்லையே விட்டுருவாரு. இப்படியே அவர் ஒவ்வொரு நாளும் மீன் பிடிக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் நிறைய மீன் வரும், அவர் வலையில சிக்கும். அதுல இருந்து ஒரு மீன் எடுத்து விட்டுருவாரு. ஒவ்வொரு நாளும் மீனே சிக்காது. அப்பவும் மீன் சிக்கிற வரைக்கும் இருந்து ஒரு மீனுனாலும் சிக்கினாலும் அந்த ஒரு மீனை எடுத்து கடல்ல விட்டுட்டு போயிடுவாரு. இவரோட அதிபக்திய உலகுக்கு காட்டணும்னு சிவபெருமான் நினைக்கிறாரு. சிவபெருமான் அவரு திருவிளையாடல் பண்ணுவாருன்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவரு அவரோட திருவிளையாடலை அதிபத்தர்கிட்ட நடத்துறாரு. எப்படின்னா, அவரு டெய்லி மீன் பிடிக்க வராரு. ஆனா மீன் அப்புறம் சிக்கிறது இல்ல. ஒவ்வொரு நாளும் மீன் சிக்கிறது அவருக்கு குறைஞ்சுக்கிட்டே வருது. நல்லா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த குடும்பம் மீன் பிடிக்கிற தொழிலை செஞ்சு மீன்ல இருந்த வருமானத்துல தான் அவங்க வாழ்றதுனால இருக்க இருக்க அவங்க குடும்பம் வறுமையாகுது. குடும்பத்துல சாப்பாட்டுக்கே கஷ்டமாகுது. குடும்பத்துல மனைவி குழந்தைங்களுக்கு யாருக்கும் உணவே இல்லாத மாதிரி போகுது. ஆனா அப்படி இருந்தாலுமே ஒரு ரெண்டு மீன் கிடைச்சாலும் சரி அதை கடல்லையே விட்டுட்டு சிவபெருமானுக்கு அர்ப்பணிச்சுட்டு போயிடுவாரு. இப்படியே நாள் போயிட்டு இருக்குது. அடுத்து வர நாட்கள்லயும் அதிபத்த நாயனார் வலையில ஒரு மீன் மட்டும் சிக்கிற மாதிரி சிவபெருமானு விளையாடுறாரு. ஆனாலும் அவர் அந்த ஒரு மீனை சிக்கினாலும் மறுபடியும் கடல்லையே விட்டுட்டு என்ன படைச்ச சிவபெருமானுக்கே இந்த மீன் உரியது அப்படின்னு விட்டுட்டு சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்படி நாள் ஆக ஆக சாப்பாடு வீட்டுல இல்லாத எல்லாம் வறுமையா வாழ்றதுனால அதிபத்த நாயனாரோட உடலும் நாளுக்கு நாள் தளர்ந்துகிட்டே வருது. அதை பார்த்த அதிபத்த நாயனாரோட மனைவி என்ன சொல்றாங்க, ரொம்ப கவலையா, நம்ம வீட்டுல பசிய தீக்கிறதுக்கு எந்த ஒரு பொருளுமே இல்லை, நம்ம குழந்தைங்கள்லாம் வேற எல்லாரும் பசியால பலகீனமா ரொம்ப டயர்டா படுத்து கிடக்குறாங்க, நீங்க ஏதாவது மீனை பிடிச்சி சாப்பாடு செய்யறதுக்கு உணவு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு அதிபத்த நாயனாரும் மனசை தேத்திக்கிட்டு சரின்னு மனைவி பேச்சை கேட்டு கடலுக்கு போறாரு. அதிபத்த நாயனாரு கடலுக்கு போயிட்டு வலைய வீசுறாரு. அந்த வலையில நவரத்தினங்களும் நவமணிகளும் பதிச்ச ஒரு தங்க மீன் கிடைக்குது. அதை பார்த்ததையும் பக்கத்துல இருக்கிற எல்லா மீனவர்களும் ஆச்சரியப்படுறாங்க. ஆஹா, உனக்கு இந்த மீன் கிடைச்சிருச்சு, இனிமேட்டு உன் குடும்பமே வறுமையிலிருந்து மீண்டு வந்துரும், நீ உன் பரம்பரைக்கே கவலையே இல்லை, நீ இந்த மீனை எடுத்துட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு உனக்கு ராசியான நாளாட்டு இருக்குது, அதனாலதான் நீ வலைய வீசினதையும் அதுல இப்படி நவரத்தனங்களாட தங்க மீன் கிடைச்சிருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அதிபத்த நாயனாரு அந்த தங்க மீனை பார்த்ததையும் எந்த வித மனசுல சலனமோ ஆசையோ எதுவுமே இல்லாத வழக்கம் போல அந்த மீனை வலையிலிருந்து எடுத்து, இந்த மீன் என் அப்பன் சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கடல்லையே விட்டுறாரு. அதிபத்த நாயனாரு அந்த தங்க நவரத்ன பதித்த மீனை எடுத்து மறுபடியும் கடலுக்குள்ள விட்டதை பார்த்து கூட இருந்த எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி குடும்பமே வறுமையில வாடும் போதும் நீ இன்னும் என்ன சிவபெருமானுக்கு சமர்ப்பணம்னு சொல்லிட்டு கடல்ல மீனை விடுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவரு எதுவுமே கண்டுக்காத மீனை விட்டுறாரு. விட்டதையும் வானத்துல சிவபெருமானும் பார்வதி அன்னையும் தோன்றாங்க. தோன்றி அதிபத்த நாயனாருக்கு ஆசி வழங்குறாங்க. அது இல்லாத கையில தன்னடவே இருக்கிற பேரின்ப வரத்தையும் அதிபத்த நாயனாருக்கு அம்மையப்பன் ஆசி வழங்குறாங்க. அதிபத்தன நாயனாருக்கு சிவபெருமானும் பார்வதி அன்னையும் காட்சி அடிச்ச நாள் ஆவணி மாதம் ஆயிலிய நட்சத்திரம். அதிபத்த நாயர் அம்மையப்பனை பார்த்ததையும் அவங்க பாதத்துல உளுந்து வணங்குறாங்க. அவரு உன்னோட சிவ தொண்ட சிவபக்திய நிரூபிக்கிறதுக்காக தான் நாம இப்படி மீனே கிடைக்காத பண்ணணும் அப்படின்னு அம்மையப்பன் சொல்லிட்டு எல்லா பக்தர்களுக்கும் எல்லா மீனவர்களுக்கும் ஆசி வழங்கிட்டு மறைஞ்சிடுறாங்க. அதனாலதான் அதிபத்த நாயனார் அறுபத்தி மூணு நாயன்மார்கள ஒரு நாயன்மார்களா சிறப்பு பெற்றாரு. இன்னைக்கும் ஆவணி மாத ஆயிலி நட்சத்திரத்தை தங்க மீனை சிவபெருமானுக்கு கொடுக்கும் திருவிழா நாகப்பட்டினத்துல இருக்கிற காயரோகணா சுவாமி கோவில்ல இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த திருவிழாவுல அதிபத்த நாயனாரோட உருவச்சிலைய ஒரு படகுல வச்சு மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்குள்ள போவாங்களாம். அதே மாதிரி கடல்ல வலை வீசுறது மாதிரியும் அந்த வலையில தங்க மீன் சிக்கிற மாதிரியும் அதிபத்த நாயனார் சிவபெருமானுக்கு அந்த தங்க மீனை அர்ப்பணிக்கிறத மாதிரியும் அப்படியே நடந்ததை அங்க நடத்துறாங்க. பார்வதி அன்னையும் சிவபெருமானும் அதிபத்த நாயனாருக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க இல்லையா, அது மாதிரியே கோவில்ல இருக்கிற சிவபெருமான அதிபத்த நாயனாருக்கு முக்தி அளிக்கிறதுக்கு கடற்கரைக்கு சிவபெருமானை கூட்டிக்கிட்டு வருவாங்க. கடற்கரைக்கு வர சிவபெருமான தங்க மீனை படைச்சு பூஜை செய்வாங்க. அந்த கடற்கரைக்கு வர்ற எல்லா பொதுமக்களுக்கும் சிவபெருமான ஆசீர்வாதம் வழங்குவாரு. அதிபத்த நாயனாரோட குரு பூஜை வருஷ வருஷம் ஆவணி மாதம் ஆயிலி நட்சத்திரத்தை அன்னைக்கு எல்லா சிவன் கோயில்லையும் விழா நடந்துகிட்டு இருக்கு, கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம சிவபெருமான் அப்பாவோட அருள் கிடைக்கிறதுக்கு பணமோ பொருளோ படிப்பு அறிவோ நாலேஜ் எதுவுமே தேவையில்லை. தூய்மையான மனசு எல்லாம் சிவபெருமானுக்கு தான் அப்படின்னு அர்ப்பணிப்பு உணர்வு இருந்துச்சுன்னா போதும், சிவபெருமானோட அருள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். தூய்மையான எண்ணமும் செய்யற செயல்லையும் சொல்ற வார்த்தைகளையும் உண்மையா எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை விடாம கடைபிடிச்சோம்னா நம்ம அதிபத்த நாயனாருக்கு நம்ம அப்பா சிவபெருமான் எப்படி வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்களோ அது போல நமக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதை கேட்கிற சிவ தொண்டர்கள் அனைவருக்கும் அதே போல நாம்பளும் அதிபத்த நாயனார் மாதிரி சிவபக்தியா இருந்து சிவபெருமானோட ஆசீர்வாதத்தை பெறுவோம், அப்பாவின் பாதத்தை புடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்றோம். நம்ம அதிபத்த நாயனாரோட முதல் நாயன்மார் வரலாறு சிறப்பா சிவபெருமான் பாதத்துல ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.